ஒரு குடும்பத்தை சுலபமாக நாசம் செய்து விடுகிறார்கள். அந்த குடும்பம் எவ்வளவு துன்பத்துல விழுந்திருக்கும் என்று நினைச்சு பாருங்க. அந்த துன்பமே நரகத்துல குரு மிருகமா மாறி அவங்களை திருப்பி தண்டிக்கும். Skip பண்ணாதீங்க. இதுதான் MahaRauravam. இந்த கதவுக்கு அப்புறம் வரும் நரகம் இன்னும் மோசம். Subscribe பண்ணி தயாராயிருங்க. MahaRauravam ரௌரவத்தை விட இன்னும் கொடூரமான நரகம். இங்கு விழுவது மிகவும் கொடூரமாக பிறர் குடும்பத்தை வதைத்தவர்கள், பேராசைக்காக அவர்களின் வாழ்வையே நாசம் செய்தவர்கள், குடும்பத்தின் உறவை உடைத்தவர்கள், அவர்களின் அமைதியை அழித்தவர்கள். இந்த பாவம் சாதாரணதல்ல. நரகத்தின் கதவுகளை கடக்கும்போது பிரிந்த குடும்பங்களின் அழுகுரல்கள் அவர்களின் காதை கிழிக்கும் அளவுக்கு முழங்கும். அவர்களின் முன் ஒரு பெரும் நிழல் நகரும். அந்த நிழல் ஒரு மிருகம் அல்ல, அது குரு. கருட புராணத்தில் சொல்லப்படும் பார்ப்பதற்கே பயமுறுத்தும் கொடூர மிருகம். அவர்களின் ஆன்மா நடுங்கும். காலை ஆசைக்கவே முடியாது. குருமிருகம் அவர்களை சுற்றித் திரியும். அது அவர்களின் பயத்தை கவனிக்காது, அவர்களின் பாவத்தை ஏக்க கவனிக்கும். கருட புராணம் சொல்வது, குருமிருகம் பாவிகளை சூழ்ந்து முட்டி மோதி கிழித்து பல வகையில் துன்புறுத்தும். அது அவர்களை கடிக்கும் போது உடல் அல்ல, ஆன்மாதான் வலி உணரும். சத்தம் எழுப்ப முயன்றாலும் இருள் அவர்களின் குரலை விழுங்கும். தப்பிக்க இடமில்லை. அவர்கள் நாசம் செய்த குடும்பங்களின் வேதனை இப்போது குருமிருகமாகவே அவர்கள் மேல் திரும்பி விழும். ஒரு குடும்பத்தை நாசம் செய்த பாவிக்கு இந்த மாதிரி தண்டனை நியாயமா நீங்கள் நினைக்கிறீங்களா?